ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்வில் அன்றாடம் மாற்றங்களை ஏற்படுத்துகிறவராய் இருக்கிறார். நம்முடைய அனுதின அனுபவங்கள் இருக்கு பாருங்க, அந்த அனுபவங்களை அனுதினமும் மாற்றிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் நீங்க விசுவாசிக்க முடியுமானால், தேவனோடு கூட நடக்க முடியுமானால், தேவனை சார்ந்து கொள்ள முடியுமானால், தேவனை விசுவாசித்து கடந்து போக முடியுமானால், என் வேதம் சொல்லுகிறது, நேற்றைய அனுபவத்திலே நீங்கள் நடக்கிறது இல்லை, நித்தமும் புத்தம் புதிய அனுபவங்களுக்குள்ளாக தேவன் உங்களை நடத்தி கொண்டு போவார். நீங்க அப்படிதான் போடப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய அனுதின காரியங்கள், மாற்றங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க அவங்களுடைய அனுபவங்கள். இயேசு என்னன்னு சொன்னா வந்துட்டு ஏதாவது ஆட்களை போல சும்மா ஐடியாலாம் கொடுத்துட்டு போக மாட்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சிங்காசனத்திலே உட்கார்ந்து இருக்கிறவர் சொல்லுகிறார், இதோ சகலவற்றையும் புதிதாக்குகிறேன். எல்லாம் புதிதாக்கப்படும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்க கவனிங்க, ஏதோ ஒன்றை சாதாரணமா சொல்லிட்டு போகிறவர் அல்ல. என் வேதம் சொல்லுகிறது, அவர் எப்படிப்பட்டவர் சொன்னா ஒரு பெரிய தேவன், அசாதாரணமான காரியங்களை செய்கிற ஒரு தேவன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய அனுபவங்கள் சொல்லணும், சாட்சி சொல்லணும். நாங்கள் இப்படிப்பட்ட சூழல்ல இருந்தோம், இப்படி பாருங்க. அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அந்த தண்ணீர் எப்படி மாறுகிறதா, திராட்சை ரசமாய் மாறுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த திராட்சை ரசங்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிற அந்த குவளைகள், இதெல்லாம் பேசுகிறவைகள் எல்லாம் எவைகளை பேசுகிறது சொன்னா பாரம்பரியங்கள். அன்றைக்கு இருந்ததான ஆட்கள் வைத்திருந்ததான பாரம்பரியங்கள் இப்படிதான் இருக்கணும். சுத்திகரிக்கிறதுக்கான முறைமைகள், சுத்திகரிக்கிறதுக்கான காரியங்கள், சுத்திகரிக்கிறதுக்கான பயன்பாடுகள் என்று சொல்லப்பட்டவைகள் எல்லாம் தாண்டி இயேசு என்ன செய்கிறான்னு சொன்னா, இதோ சகலருக்கும் பாவ மன்னிப்பு உண்டாகும்படி என் ரத்தத்தை சிந்துகிறேன். அந்த ரத்தம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லுகிறாரா, அந்த திராட்சை ரசத்தின் அனுபவங்கள். இதெல்லாம் நீங்க ஒன்றோடு ஒன்று பிணைத்து பார்க்கிற போது தெரியும், இந்த இந்த பகுதிகள், இந்த வேத பகுதி எப்படி தேவ பிள்ளையினுடைய ரட்சிப்பு, மீட்பு, விடுதலை, நித்தியத்துக்கான காரியங்களை பேசுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்க சொல்லுகிறார்கள், அந்த தண்ணீர் என்னவா மாறுகிறதா, திராட்சை ரசமாய் மாறு. மாறின உடனே ஆட்களுக்குள்ள என்ன அனுபவம்னு சொன்னா, திராட்சை ரசம் மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு? திராட்சை ரசம் மாதிரி இல்லை. இல்லை, யோவான்ல நீங்க வாசிக்கும் போது 9ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, பிறவி குருடன் ஒருவனை தேவன் அழைத்து அவன் கண்களிலே தன் கரங்களை வைத்து அவனை போய் சீலோவாம் குளத்தில் என்ன செய்ய கழுவுன்னு சொன்னார். பார்வை அடைந்தவனாய் திரும்பி வருகிறான். உலகம் அவனை பார்த்து பேசுகிற வார்த்தைகள் என்ன தெரியுமா? 8வது வசனம் வாசிங்க.
அயலகத்தாரும் அவன் குருடனாய் இருக்கையில் அவனை கண்டிருந்தவர்களும்
இருக்கையில் அவனை கண்டிருந்தவர்களும் இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் அல்லவா என்றார்கள்.
உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் அல்லவா என்றார்கள். சிலர் அவன்தான் என்றார்கள்.
சிலர் அவன்தான் என்றார்கள், வேறு சிலர் அவன் சாயலாய் இருக்கிறார்கள் என்றார்கள்.
வேறு சிலர் அவனுடைய சாயலாய் இருக்கிறார்கள் என்றார்கள். அவனோ, நான் தான் அவன் என்றான்.
அவனோ, பாருங்க, இங்க போட்டிருக்க ஆட்கள் சொன்னாங்க, இல்ல இல்ல அவனை மாதிரி இருக்கு, அவன் சாயலா இருக்கு. அவன் சொன்னான், டேய் நான் தான் சொன்னான். யாரு? பாருங்க, இந்த திராட்சை ரசம் என்ன பேசுகிறதுன்னு சொன்னா, திராட்சை ரசம் போல அல்ல, ஒரு கலர் இல்லை, ஒரு திராட்சை ரசத்தை போல அது வெறும் வண்ணமயமாக்கப்படலை, ஒரு திராட்சை ரசத்தை போல அது என்ன செய்யலையா, வேறு உருவம் கொள்ளவில்லை. வேதம் சொல்லுகிறது, அந்த மணவாளன் அந்த இருக்கிற ஆட்கள் என்ன செய்தார்களா, பந்தி விசாரிப்புக்காரர்கள் எல்லாம் அதை ருசி பார்த்த பின்பு, சும்மா சொல்லல, எப்படி சொல்றாங்களா, அதை ருசி பார்த்த பின்பு சொல்றான், இந்த நல்ல திராட்சை ரசத்தை இதுவரை எங்கே வைத்திருந்தேன்? கூடவே ஒரு வார்த்தை சொல்லுகிறான், எப்போதும் இந்த உலகம் என்ன கொடுக்குன்னு சொன்னா, முதல்ல நல்லா இருக்கிறத கொடுத்துட்டு கடைசியில் ஆளை என்ன செஞ்சிரும், காலி செஞ்சிரும். நன்மையானதை தருகிறது போல தந்து கொண்டு போய் என்ன செய்திரும், அழிவில் விட்டுரும். இயேசு என்ன செய்வாராம், பாடுகளோடு கூட கடந்து போகிறது போல இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே தேவன் என்ன செய்வாராம், நம்முடைய நாட்களை ஆசீர்வாதம் உள்ளவைகளா. ஏன்னா அவர் எப்படிப்பட்டவன் சொன்னா, முடிவு சம்பூரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே அவன் சொல்லுகிறான், நம்ப முடியாதவைகளை எப்படி மாறினது, எப்படி நடந்தது. அவன் சொல்றான், இல்ல இல்ல நான் தான் மாறின திராட்சை ரசம் பேசுகிறது, ஆள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வாழ்வில் அப்படிதாங்க. கர்த்தருக்கு மகிமுண்டாட்டம். நீங்க போய் என்ன செய்ய வேண்டியதில்லை, சொல்ல வேண்டியதில்லை, இயேசு என்ன ரட்சித்தார், இயேசு என்ன விடுவித்தார், நான் இப்படி இருந்தேன், குடிகாரனா இருந்தா அப்படி இல்லை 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 இல்லை. நம்முடைய வாழ்வு பேசும். கர்த்தரால் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இந்த சந்ததியை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார்னு எது சொல்லுன்னு சொன்னா நம்முடைய வாழ்வு பேசும். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டிங்க. பாருங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா தேவன் மாற்றங்களை செய்கிற போது ஒவ்வொரு நாளும் நீங்க விசுவாசிக்க முடியுமானால் இயேசு இன்றைக்கும் எப்படி இருக்கிறான்னு சொன்னா நம்முடைய வாழ்விலே ஒரு மாற்றங்களை உண்டாக்குகிறார்.